வணக்கம் தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல முழுமையாக இருக்கோம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிஎன்எஸ்டிசி கால் லெட்ரு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப தச்சமே அமைச்சிருக்காங்க நிறைய பேர் வந்து இன்டர்வியூ போயிருக்காங்க ஸோ மூன்று நாட்கள் கடந்து விட்டதுங்க இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது இந்த தேதிகளில் முடிஞ்சாச்சு ஸோ இன்னைக்கு கிடையாது நாளிலிருந்து ஸ்டார்ட் ஆயிருங்க ரெண்டாம் தேதியிலிருந்து ஜனவரி ரெண்டுலேருந்து இருந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றது நீங்கள் கிளியர் கட்டாக எக்ஸ்ப்ளைன் பண்ணிக்கணும் நேர்முக தேர்வு செய்முறை தேர்வு எல்லாமே போயிட்டுருக்கு நடந்தாச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸோ இப்போதைய நிலவரப்படி வந்து நீங்கள் எல்லாமே என்னென்ன டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்ஸுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும் இதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க கண் கண்டிப்பாக கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு மூணு செட்டு ஜெராக்ஸ் காஃபீஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணுறாங்க ஸோ நேர்முக தேர்வில் பல்வேறு வகையான கேள்விகள் கேட்குறாங்க ஒன்று ஈஸ்ட்டு மூன்று இந்த ரேஷியோவில் மட்டுந்தாங்க நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்படுகிறார்கள் ஒரு பதவிக்கு மூன்று பேர்கள் வித்தியாசத்தில் நேர்முகத் தேர்வில் டெஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் லெட்ரு கிடைக்கும் அப்படின்ற தகவல்களையும் நமக்கு வழங்கியிருக்காங்க ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம் ஸோ பதினெட்டு மாத அளவு வந்து பார்த்திங்கன்னா வேலிடான ட்ரைவிங் லைசன்ஸ் பேட்சி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கோங்க ஸோ அதோடைய ஒரிஜினலும் நீங்கள் வச்சுருக்கணும் அதோடைய ஜெராக்ஸ் காப்பியும் வச்சுருக்கோங்க ஸோ எல்லாமே கையில் இருக்கிற மாதிரி தரமா எடுத்துட்டு போங்க தரமா எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா ஓட்டுநர் டிரைவர் எல்லாமே உங்களுக்கு லிமிடெட்டில் அறுபது சதவீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு டிரைவர் ஓட்டுநர் காலி பணியிடங்களின் மொத்த எண்ணிக்கை இரநூத்தி மூன்று நிரப்பப்படலாம் ஓகேங்களா ஸோ ஒவ்வொரு லிமிடெட் வர்த்தக அந்தந்த மண்டலங்கள் வாயிலாக எடுக்கிறாங்க ஸோ அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னையில் அறுநூற்றி எண்பத்தஞ்சு டிரைவர் மற்றும் கண்டக்டரை எடுக்கிறாங்க ஸோ எஸ்சிடிசியை பொறுத்தவரத்துக்கு நீங்கள் எஸ்சிடிசியில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ட்ரைவிங் லைசன்ஸும் இருக்கணும் கண்டக்டர் லைசன்ஸும் இருந்தால் மட்டும்தான் எஸ்சிடிசிக்கு உங்களாலும் போக முடியும் ஸோ ஏதாச்சும் ஒரு லைசென்ஸ் இருந்துச்சுன்னா உங்களால் ட்ரைவர் ஆக முடியும் இல்லைன்னா கண்டெக்டர் ஆக முடியும் தான் கண்டெக்ட் லைசன்ஸ் இருந்தால் கண்டெக்டர் ஆக முடியும் டிரைவிங் லைசென்ஸ் இருந்தால் ட்ரைவரும் ஆக முடியும் ஆனால் இரண்டு லைசென்ஸும் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிடிசிக்கு உங்களுக்கு பணி வாய்ப்பு கொடுப்பாங்க ஓகேங்களா மேலும் கனரகர ப பயணிகள் போக்குவரத்து வாகனங்களை ஓட்டுவதற்கு ஒப்புதல் இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் செல்லுபடியாகவும் பொது சேவை பேட்ச் வைத்திருக்க வேண்டும் இது எல்லாமே இந்த அடையாள அட்டை உயர் நூற்றி அறுபது நாற்பத்தி மூன்று கிலோ இருக்கணும் வயது வரம்பு குறைந்தபட்சம் இருபத்தி நாலு ஓசினா நாற்பதுக்கு ஆண்டுகள் நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் பிசிஎம்பிசி வத்தியும் கொடுக்குறாங்க கனரக துறையில் பதினெட்டு மாதம் அனுபவம் ஓட்டுநர் வாகன உறுதிப்படி லைசன்ஸ் பெற்றிருக்கணும் ஐஆர்டி பயிற்சி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு அனுபவம் தேவையில்லை ஸோ மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பதினேழாயிரத்தி எழுநூறுவா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க அதுலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா ஒருத்தரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும் டிஎன்எஸ்டிசியில் ட்ரைவர் மற்றும் கண்டெக்டர் இந்த கேட்டகரி வரப்போ இதெல்லாமே பேசிக்ஸ் பேர் மட்டும்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்கப்புறம் இதர படிகள் எல்லாமே இருக்குது ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்ப ஸோ நீங்கள் வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் வாங்குறப்ப உங்களுடைய சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் ப்ளஸ் ஒரு ஒரு பதி எக்ஸ்ட்ரா ஆகும் ஓகேங்களா ஸோ ப்ளூஸ் ட்ரெஸ் வாங்குறவங்களுக்கு சேலரி அதிகம் ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் தொடர்ந்து மட்டும் தான் ப்ளூ பேச்சஸ் எல்லாமே கொடுப்பாங்க அது வந்து தனியாக பணி நியமனத்தின் போது இன்னொரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் படி நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் இருப்பவங்களுக்கு இந்த நேர்முக தேர்வு எல்லாமே நடந்துட்டுருக்கு ஸோ நேர்முக தேர்வு எந்தெந்த தேதிகளும் எங்கெங்கே நடக்குன்ற பட்டியல்கள் அனைத்தும் முந்தைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன் ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு செக் பண்ணி வச்சுக்கோங்க சோ டிஎன்எஸ்டி சொந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் உடனுக்குடன் உடன்பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்